ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பாப்புலரான ஒரு விஜய் டிவி ஆக்ட்ரஸ் லவ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவுமே விரைவில் டும் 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 மேரேஜ் நடக்க இருக்கு. நாளைக்கே மேரேஜ்னு நினைக்கிறேன். ஸோ எந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் கரண்ட்டாக 6 o'clock ஸ்லாட்டில் ராக் பண்ணிட்டு இருக்க நீ நான் காதல் சீரியலில் ஒன் ஆஃப் the main லீடாக பண்ணிட்டு இருக்காங்க ஆக்ட்ரஸ் தனு. இவங்களுடைய ஃபர்ஸ்ட் சீரியல் நீ நான் காதல் தான். இருந்தாலுமே ஜீ தமிழில் கார்த்திகை தீபம் சீரியல்லுமே one of the main role பண்ணியிருந்தாங்க, கொஞ்ச நாளைக்கு மட்டும் கேமியோ அப்பியரன்ஸ் மாதிரி. இவங்க ஃபியூ மினிட்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒருத்தவங்களுடைய கையை வந்து ஹோல்ட் பண்ணி அவங்களுடைய கையில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய நேமை டேட்டூ பண்ணியிருக்காங்க தனு அப்படின்னு போட்டு. இவங்க கையிலுமே மெஹந்திலாம் இருக்குது. ஸோ இவங்களுக்கு மேரேஜ் வந்து மேபி இன்னைக்கா நாளைக்கான்னு தெரியல. பட் அவங்களுடைய மேக்கப் ஆர்டிஸ்ட் ஒருத்தவங்க விஜய் டிவி ஃபேம் ஆக்ட்ரஸ்க்கு பிரைடல் ஒர்க்காக திருச்சிக்கு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க யாரை வந்து மேரேஜ் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய லவ்வர் யார் அப்படின்ற விஷயத்த ஒரு கை மட்டும்தான் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அஸ் அப்படின்னு போட்டு அஃபிஷியலி டேக்கன்னு கேப்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் அவங்க கையில் நோட் பண்ணும்போது எம் அப்படின்னு போட்டு ஹார்டின் போட்டிருக்காங்க. ஸோ ஆப்வியஸ்லி அவங்களுடைய ஹஸ்பண்டோடைய நேம், அவங்களுடைய பார்ட்னருடைய நேம் வந்து எம்னு ஸ்டார்ட் ஆகிற ஒரு நேம் தான். ஸோ அவங்க சினிஃபீல்டில் இருக்காங்களா அதர்வைஸ் டெலிவிஷனில் இருக்காங்களான்னு சொல்லிட்டு தெரியல. ஒன்ஸ் அந்த மேரேஜ் பிக்சர்ஸ்லாம் வந்து ரிவீல் ஆச்சுன்னா நமக்குமே தெரிய வரும். பல தடைகளை தாண்டி தான் வந்து எனக்கு இந்த சீரியல் ஆப்பர்ச்சுனிட்டியே கிடச்சிருக்கு அப்படின்ற விஷயத்த அவங்களே வந்து ஒரு இன்டர்வியூலலாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மேரேஜ் ஆக இருக்குது. அட்வான்ஸ் விஷஸ் நம்ம சார்பாகவும் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.